என் மகனே, என் மகளே, நில். என்னை தாண்டி நீ எங்கும் சென்றுவிட முடியாது. அப்படி செல்வதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். ஏனென்றால் நீ என் பிள்ளையாக இருப்பதனால் மட்டும்தானே நான் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். உன் கண்ணில் படுவதற்கும் ஒரு காரணம் உண்டு. அதை நீ நின்று நிதானமாக கேள். நிச்சயம் உண்மை என்னவென்று உனக்கு புரியத்தான் போகிறது. என் பிள்ளையே, உனக்காக யார் இருக்கிறார் யார் இருக்கிறார் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாய் அல்லவா? இப்பொழுது உனக்கானவரை உன் கண்ணில் காண்பிப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். உன் கண்ணில் படும் இந்த நேரமானது நீ கேட்டது கிடைக்கும் அதிர்ஷ்டத்தை பெறத்தான் போகிறாய். உன் வீட்டில் யாரெல்லாம் இருந்து கொண்டு இருந்தாலும் உன் அருகில் உனக்கானவர் இல்லை என்றால் நீ உன் மனதை எவ்வளவு காயப்படுத்தி கொள்கிறாய் என்று எனக்கு தெரியும். என்னை மனதில் நினைத்து கொண்டே முருகா முருகா, அவரே இப்பொழுதே வந்து சேர்ந்துவிட வேண்டும் என்றுதானே யோசிக்கின்றாய். யோசிக்காமல் இரு என் பிள்ளையே. உன் இல்லத்தில் அவரை கொண்டு சேர்ப்பது என் கடமை என்று நான் சொல்லிவிட்டேனே. என்னை தொட்டுவிட்ட பிறகும் எதற்காக நீ அழுது கொண்டிருக்கின்றாய்? மனதிற்குள் யாருக்கும் தெரியாமல் அழுது கொண்டிருப்பது நீ அங்கு புரியாத புதிராக மற்றவர்களுக்கு இருந்து கொண்டு இருக்கலாம். இவர்கள் என்ன, நாம் ஒன்று சொல்ல அவர்கள் ஒன்று இங்கு செய்து கொண்டு இருக்கின்றார்களே என்று கூட நினைக்கலாம். ஆனால் மற்றவர்களை நினைத்து நீ வருந்த வேண்டாம். மனதிற்குள் அழுது கொண்டிருக்கும் உன்னிடம் நான் ஆறுதல் சொல்வதற்காக மட்டும் இந்த அறுபடை வீடு கொண்டவன் வந்ததில்லை. என் பிள்ளையே, உன் ஆறுதலோடு மட்டும் நின்று விடாமல் நீ கேட்டதையும் உன் கையில் கொடுப்பதற்காகத்தான் இந்த முருகன் கந்தன் நான் உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். இதோ, எதை நினைத்தாலும் யாரை நினைத்தாலும் இந்த அப்பனை மறந்து விடாமல் நான் இதை செய்ய போகிறேன் அப்பனே, கருணை கடலே என்று என்னிடம் அனுமதி பெற்றுக்கொண்டுதானே இங்கு நீ செய்து கொண்டிருக்கின்றாய். அப்படி செய்து கொண்டிருக்கும் போது எப்படி தங்கமே உன்னை நான் கீழே தள்ளி விடுவேனோ என்று யோசித்து கொண்டிருக்கின்றாய். உனக்காக உனக்கானவரை உன் கையில் கொண்டு சேர்ப்பது என்று நான் முடிவெடுத்து விட்ட பிறகும் உன்னை காப்பாற்ற வந்த என்னை எக்காரணம் கொண்டும் நிராகரித்து விடாதே. உன் கஷ்டங்கள் தீர்வது உறுதியாகிவிட்டது. உன் கவலைகள் இங்கு சந்தோஷமாவது என்று இங்கு உறுதியாகிவிட்டது. அதன் பிறகும் எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டாம். நீயே ஆச்சரியப்படுகின்ற அளவுக்குத்தான் உனக்கான வெற்றியை தருவதற்காக வந்திருக்கின்றேன். உன் வீட்டிற்குள் நுழைந்து விட்ட பிறகு தடுப்பது எந்த சக்தியாக இருந்தாலும் அத்தனையும் தூக்கி தூர எறிந்துவிட்டு உன்னோடு நான் தனிமையில் பேசி உனக்கான காரியத்தை நீ சாதிப்பதற்கான எல்லா வழிகளையும் நான் காண்பிப்பதற்குத்தான் இங்கு வந்திருக்கின்றேன். நான் என்னுடைய வாக்கு தவறாமல் இங்கு ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு செய்து கொண்டிருக்கும் போது எதற்காக எதை எதையோ பற்றி நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய்? உன் அப்பனுக்காக நீ ஒதுக்கி கேட்கும் இந்த நிமிடமானது நீ கேட்டதை நான் தராமல் எப்படி கண்ணின் மணியை இருந்து கொண்டு இருப்பேன்? உனக்கான வாய்ப்பை இத்தோடு நிறுத்தி கொள்ளாமல் மறுவாய்ப்பாக தந்து நீ கேட்டது நிறைவேறும் அளவுக்கு நான் என் அருளையும் ஆசியும் முழுவதுமாக பரிபூரணமாக இங்கு உனக்கு தருவதற்கு வந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு தருணத்திலும் உனக்கு யார் என்ன சொன்னாலும் சரி, நீ அதை தாண்டி கடந்து தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. எதை பற்றியும் யோசிக்காமல் என்னை மட்டுமே நினைத்து கொண்டிரு. நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும்.